அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம்.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சரியாக ஓராண்டு இருக்கிற சூழ்நிலையில தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை குறித்த மறைமுகமான சந்திப்புகள் ஒரு பக்கம் அப்படின்னா, கருத்து கணிப்புகள் ஒரு பக்கம் வர ஆரம்பித்திருக்கிறது. வடநாட்டில் சி ஓட்டர் அப்படிங்கிற ஒரு தனியார் அமைப்பு நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தை கொஞ்சம் பரபரக்க வைத்திருக்கிறது. இந்த கருத்து கணிப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய தமிழ்நாடு முதலமைச்சராக யார் வரணும்னு விரும்புறீங்க அப்படின்னு நடத்தப்பட்ட கருத்து கணிப்புல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு விழுக்காடு தமிழ்நாடு இன்றைய முதலமைச்சராக கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களே வர விரும்புகிறோம் அப்படின்னும், கிட்டத்தட்ட பதினெட்டு விழுக்காடு தாவேக்காவோட தலைவர் விஜய் அவர்களை வரணும்னு விரும்புகிறோம் அப்படின்னும், பத்து விழுக்காடு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும், ஒன்பது விழுக்காடு தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் வாக்களிச்சிருக்காங்க. இருபத்தேழு, பதினெட்டு, பத்து, ஒன்பது, கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு விழுக்காடு. மீதி இருக்கக்கூடிய முப்பத்தாறு விழுக்காடு யாரு அப்படிங்கிற கேள்வி உருவாயிருக்கு. அவங்க யாரையுமே முதலமைச்சராக வரணும் அப்படின்னு விரும்பலன்னு சொல்லிட்டாங்களா, இல்லை இந்த முப்பத்தாறு விழுக்காடு வாரு? கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்குகளை வைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிக்கிற நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்களுக்கு எத்தனை பேர் வாக்களிச்சாங்க, இல்லை வாக்கே அளிக்கலையா அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் யாரு அப்படின்னு சொல்லி சி ஓட்டர் கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. அந்த முடிவுகள் தான் இப்போது வெளிவந்திருக்கிறது. இந்த சி ஓட்டர் அப்படிங்கிற அமைப்பு ஒவ்வொரு வருஷமும், அதாவது ஒவ்வொரு தேர்தலுக்கும் கருத்து கணிப்பு நடத்துவாங்க. இந்தியா முழுமைக்கு நடைபெறக்கூடிய சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல்களில் இவருடைய கருத்து கணிப்பு வரும். அதை வைத்துக்கொண்டு வடநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிடும். அதை தமிழ்நாட்டுடைய ஊடகங்கள் எடுத்து பேசுபொருளாக மாற்றும். இந்த கருத்து கணிப்புல இருபத்தி ஏழு விழுக்காடு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு, இப்போதைய முதலமைச்சருக்கே தொடரணும் அப்படிங்கிற மாதிரி வாக்களிச்சிருக்காங்க. பதினெட்டு விழுக்காடு தாவேக்காவோட தலைவர் விஜய் அவர்களுக்கு, அதே போல எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து விழுக்காடு, அண்ணாமலைக்கு ஒன்பது விழுக்காடு. இந்த கருத்து கணிப்புல நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, யாருக்கிட்ட இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டுச்சு, எங்கே நடத்தப்பட்டுச்சு, எப்படி நடத்தப்பட்டுச்சு, ஆன்லைன்லையா, அலைபேசிலையா, நேரில் வந்தா, எந்த ஊர்ல, எவ்வளவு சாம்பிள்ஸ் எடுத்தீங்க? தமிழ்நாட்டில் ஆறரை கோடி வாக்கு, ஆறரை கோடி வாக்குல ஒரு பத்து விழுக்காட்டை எடுத்தா அந்த கருத்து கணிப்பு சரியா இருக்க வாய்ப்பு இருக்கு. பத்து விழுக்காடுனா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம். அறுபத்தஞ்சு லட்சம் வேண்டாங்க, ஒரு ஒன் பர்சன்ட் ஆறு புள்ளி ஐம்பது லட்சம், ஆறு புள்ளி ஐம்பது லட்சம் பேட்ட கருத்து கணிப்பு நடத்துறாங்க, ஒன் பெர்சன்டேஜ் ஓட்டு, அதோடைய முடிவுகள் தான் இது அப்படின்னா அந்த கருத்து கணிப்பு சரி. எத்தனை பேரிடம் எடுக்கப்பட்டது அப்படிங்கிற முடிவுகள் தெரியல. ஆனா இருபத்தி ஏழு விழுக்காடு பேர் தமிழ்நாடு முதலமைச்சர் இவரே தொடரணும் அப்படின்னு வாக்களிச்சாங்க. அறிவாலயத்தில் போய் நடத்துறீங்களா? இன்னும் களத்துக்கு வரல, இன்னும் ஒரு தேர்தலில் போட்டி போடல, இன்னும் மக்கள்கிட்ட இறங்கி பேசல, கொள்கையை கூட தெளிவா சொல்லல, கொள்கை தலைவர்களுக்குள்ளேயே குழப்பம் இருக்கு, இன்னும் அவருடைய பேச்சு மக்களிடத்துல போய் சேராம எந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு சொல்லாத ஒரு தலைவருக்கு பதினெட்டு விழுக்காடு அவர் முதலமைச்சராக வரணும்னு சொல்லி வாக்களிச்சாங்களாம். ரோகிணி தியேட்டர்ல வாரிசு படம் வரும்போது நீ கருத்து கணிப்பு நடத்தின. அதே போல தமிழ்நாடுடைய முன்னாள் முதலமைச்சர் இன்றைய எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பத்து விழுக்காடு, அண்ணாமலை அவர்களுக்கு ஒன்பது விழுக்காடு. எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் ஈக்குவலான லீடர் அப்படின்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமியுடைய அனுபவமும் அந்த கட்சியுடைய கட்டமைப்பும் கிட்டத்தட்ட ஒரு கோடி ஓட்டு, ஒரு பேஸ் ஓட்டு அதிமுக இருக்கு, யாரும் மறுக்க முடியாது. முன்ன பின்ன இருபது முப்பது குறைமை ஒழிய ஒரு எண்பது லட்சம் ஓட்டு பேஸ் ஓட்டு இருக்கு. அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமியும் தமிழ்நாடு பாஜக கிட்டத்தட்ட பன்னெண்டு கட்சி கூட கூட்டணி வச்சு தான் போன முறை வந்து பாராளுமன்றத்தில் அவங்க வாக்குகளை பெற்றாங்க. அந்த கட்சியுடைய அண்ணாமலையும் எடப்பாடி பழனிசாமியும் ஒப்பிடுவது என்பதும் தவறானது. அப்ப இது எந்த அடிப்படையில் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்குன்னா, இந்த கருத்து கணிப்பு என்பது எவனோ ஒருத்தன் ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு பத்துக்கு பத்து அறை உள்ள ஒரே நொறை அப்படிங்கிற மாதிரி பத்துக்கு பத்து அறையை போட்டு உட்காந்துக்கிட்டு யார் எவ்வளவு ஓட்டு வாங்கணும், யார் எவ்வளவு ஓட்டு போடணும் அப்படின்னு அவனா கம்ப்யூட்டர்ல உட்காந்து போடுறது. இதுக்குள்ள ஒரு கூட்டணி கணக்கு இருக்கு. இப்போ இருபத்தேழு விழுக்காடு ஐயா ஸ்டாலின், பதினெட்டு விழுக்காடு திரு விஜய் அவர்கள், பத்து விழுக்காடு யாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ அந்த விஜயோடைய பதினெட்டும் எடப்பாடியோட பத்தும் சேர்ந்தா இருபத்தெட்டு. அப்போ இங்க திமுக வச்சுக்கிறது இருபத்தி ஏழு, இங்க இருபத்தெட்டு வந்தா இவங்களை விட இவங்க கூட வர்றாங்க. அப்போ விஜயும் அதிமுகவும் சேர்ந்தா திமுக விட அதிகமான வாக்குகளை பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இந்த கருத்து கணிப்பு சொல்லுது. இன்னொரு பக்கம் பதினெட்டு பிளஸ் வந்து விஜய் பதினெட்டு, எடப்பாடி பத்து, அண்ணாமலை ஒன்பது. பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்தா விஜய முந்தி எதிர்கட்சி ஆயிடலாம். அதாவது ஆளுங்கட்சி திமுக எதிர்கட்சியா வந்துடலாம். ஒருவேளை விஜயும் நீங்க சேர்ந்தீங்கன்னா நீங்க வந்து ஆளுங்கட்சியா வந்துடலாம். அதாவது ஒரு கூட்டணிக்கான கணக்குகளையும் இந்த கருத்து கணிப்புக்குள்ள பிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. இப்போ இந்த சி ஓட்டருடைய கருத்து கணிப்பு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெளிவந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சி ஓட்டர் கருத்து கணிப்பின்படி Dmk நாற்பத்தி மூணு விழுக்காடு, அதிமுக முப்பத்தி ரெண்டு விழுக்காடு, மக்கள் நீதி மய்யம் ஏழு விழுக்காடு, அமுக சி அமமுக ஆறு புள்ளி அஞ்சு விழுக்காடு. இந்த கருத்து கணிப்பின்படி நான் இப்போ இந்த திமுக அதிமுகவுடைய அந்த பெர்சன்டேஜ் விதிகாரம் வந்து நிறைய மாறுபட்டுச்சு. அமமுகவும் மக்கள் நீதி மையமும் கிட்டத்தட்ட ஏழு விழுக்காடுன்னு போட்டிருந்தாங்க. இப்போ எப்படி பாஜகவும் எடப்பாடிக்கும் ப பத்து பத்து ஒன்பது போட்டிருக்காங்களோ அப்படி அமமுகவையும் எம்என்எம் மக்கள் நீதி மையத்தையும் போட்டாங்க. ஆனால் ஏழு விழுக்காடு சி ஓட்டு கொடுத்த கருத்து கணிப்பு மக்கள் நீதி மையத்துக்கு மக்கள் நீதி மையம் பெற்றது ரெண்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு. டிடிவி தினகரன் அதே மாதிரி ரெண்டு புள்ளி மூணு விழுக்காடோ ரெண்டு விழுக்காடோ மக்கள் நீதி மையமும் அதுவும் கிட்டத்தட்ட நெருக்கி ஒரே மாதிரியான வாக்கள், மூணு விழுக்காட்டுக்கு குறைவான வாக்கள் தான் பெற்றாங்க. ஏழு விழுக்காடு எங்க இருக்கு, மூணு விழுக்காடு எங்க இருக்கு? நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சி ஓட்டர் கருத்து கணிப்புல பத்தொன்பதுல நாம் தமிழர் கட்சி இல்லை. பத்தொன்பதுல நாம் தமிழர் கட்சி வந்து ஏற்கனவே நாலு நாலு லட்சம் வாக்குகளை தான் மொத்தமாக வச்சிருந்துச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல அதனால கருத்து கணிப்பு எடுக்க முடியலங்க. பத்தொன்பது நாடாளுமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியை காட்டலன்னு விடலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்களை பெற்று நாலு விழுக்காடு வச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சி ஓட்டர் கருத்து கணிப்பின்படி நாம் தமிழர் கட்சி ஏதாவது விதி விதாச்சாரம் போட்டிருக்காங்களா அப்படின்னா போடல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்றத்துக்கும் இதே சி ஓட்டர் கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. India Today, Times of India, Times Now, L C, N D T V எல்லாமே இதை வைத்து டிபேட்டா மாத்தினாங்க. அப்பொழுது நாம் தமிழர் கட்சி என்று எவ்வளவு பெர்சன்டேஜ்னு பார்த்தா இல்லை. இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுடைய ஒரு முதன்மையான ஊடகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊடகம் நாம் தமிழர் கட்சிக்கு அஞ்சு விழுக்காட்டுக்கும் குறைவாகத்தான் எக்ஸிட் போல் கருத்து கணிப்பு நடத்தியது. ஆனால் நாம் தமிழர் கட்சி பெற்றது எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு. சி ஓட்டுடைய கருத்து கணிப்புல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தொன்னு இருபத்தி நாலுல நாம் தமிழர் கட்சியின் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருப்பதே காட்டல. அப்படின்னா யார் இந்த கருத்து கணிப்பை நடத்துறா? விஜயுடைய இரண்டாம் ஆண்டு துவக்கோடாக்கு பிரசாந்த் கிஷோர் வந்துட்டு போனதற்கும், பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுன், ஜான் ஆரோக்கியசாமி ஒரு புள்ளியில இணைஞ்சி இந்த தாவேக்காக்கு வேலை பார்க்கறதுக்கும் இதுக்கு இந்த கருத்து கணிப்புக்கும் பின்னணியில எந்த தொடர்பும் இல்லைன்னு நம்பினு வைங்க, உங்களை மாதிரி முட்டாள் யாரும் கிடையாது. பிரசாந்த் கிஷோருடைய ரோலே இந்த மாதிரியான டிபேட்களில் உங்களை வர வைப்பேன், கருத்து கணிப்புகளை உங்களை வர வைப்பேன், இந்தியா முழுக்க பேசுபடு பொருளாக மாற்றுவேன். அதன் மூலமாக ஒரு கருத்து கணிப்பில் ஓ விஜய் பதினெட்டு பர்சன்ட் வாங்குறாரா, ஸ்டாலின் தான் தொடர்வார் போல இருக்கு, விஜய் பதினெட்டு பர்சன்டேஜ்னா அப்போ பத்து பர்சன்டேஜ் அதிமுக வச்சிருக்காங்களா, அப்போ அதிமுக விஜய் சேர்ந்தா போதுமே. ஏன்னா அதிமுக கிட்ட ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, எப்படியாவது விஜயை பேசி உங்ககிட்ட கூட்டு வரோம், ரெண்டு பேரும் சேர்ந்தீங்கன்னா யார் முதல்வர் துணை முதல்வர் அப்புறம் பேசிக்கலாம், சீனியர் அடிப்படையில் ரெண்டரை வருஷம் ரெண்டு வருஷம் கூட பிரிச்சுக்கலாம், ஆனால் திமுக வீழ்த்துறதுக்கு நாம் ஒரு கூட்டணி அமைக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட இதுவரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் அதிமுக சாஃப்டா விஜய் அணுகுது, விஜயும் சாஃப்டா அதிமுக அணுகுறாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அப்போ இந்த கருத்து கணிப்பின் பின்னணியில ஒரு கூட்டணி உருவாக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் நோக்கமே ஒழிய இந்த கருத்து கணிப்பு என்பது முழுக்க முழுக்க கருத்து திணிப்பு. வடநாட்டில் கால் மேல கால் போட்டுக்கிட்டு இவர் ஆட்டிட்டு உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் உட்கார்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய இந்த திமுக ஆட்சியினுடைய செயல்பாடு குறித்து இந்த கருத்து கணிப்பு சொல்றதான். அதுல ஐம்பத்தோரு விழுக்காடு சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்றானா, இருபத்தஞ்சு விழுக்காடு அன்சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்றானா, இருபத்தி நாலு விழுக்காடு ஆவரேஜ்னு சொல்றானா. யாரா அந்த ஐம்பத்தோரு விழுக்காடு? ஏண்டா ராஜீவ் காந்தி கிட்டையும் திராவிட பிரசன்னா கிட்டையும் கருத்து கணிப்பு நடத்தினாடா? ஐம்பத்தோரு விழுக்காடு சாட்டிஸ்ஃபைடா? திமுக ஆட்சிங்கிறது அவ்வளோ அழகான ஆட்சி. மீனவன்ட்ட கட்டியா, ஜாக்டோ ஜியோ அமைப்பிட்ட கட்டியா, மின்சார ஊழியர்களை போர்மெண்ட்டை கட்டியா, டெட் தேர்வு எழுதிய ஆசிரியர்கள்ட்ட கேட்டியா, இல்லை மாணவர்கள்ட்ட, அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய க கல்லூரி மாணவர்கள்ட்ட, பெண்கள்கிட்ட, யார்கிட்ட கேட்ட? இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போறவங்ககிட்ட கேட்டியா திமுக ஆட்சி நல்லா இருச்சா இருக்கான்னு? இல்லை தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த சங்கங்கள் இது வச்சிருக்காங்களே குழுக்கள், பெண் மகளிர் சுய உதவி குழுக்கள், அவங்ககிட்ட கேட்டீங்களா? இல்லை கூட்டுறவு கடனை தள்ளுபடி பண்ணுன்னு சொல்லி கூட்டுறவுல கடன் வச்சிருக்காங்களே, கடன் வாங்கியிருக்காங்களா, அவங்ககிட்ட கேட்டீங்களா? விவசாயிகள்கிட்ட கேட்டீங்களா? நெய்வேலியில் போய் கேட்டீங்களா? பரந்தூர்ல கேட்டீங்களா? இல்லை வேங்கவையில் போய் கேட்டீங்களா? புதுக்கோட்டையில் போய் கேட்டீங்களா? எங்க கேட்டீங்க? எவன் சொன்னது ஐம்பத்தோரு விழுக்காடு மக்கள் திமுக ஆட்சியில் சாட்டிஸ்ஃபைடுன்னு? கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரைக்கும் தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் போராட்டம் மேல நடந்திருக்குது. ஐயா சொன்னது ஒரு லட்சம் போராட்டம், இந்த நாலு மாசத்துல இருபதாயிரம் போராட்டம் அதிகமாக நடந்திருக்குது. திமுக ஆட்சியில தான் கடந்த பத்தாண்டுகளா அதிகமான போராட்டம் நடந்திருக்கு. அதிகமான போராட்டம் அப்படின்னா இந்த ஆட்சியில அவ்வளவு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அவ்வளவு மக்கள் பிரச்சனை, அவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள், கொலைகள், ஆத்துமணல் கொள்ளை, கனிம வள கொள்ளைன்னு சொல்லி தொடர்ச்சியா சமூக சீர்கேடுகள் அதிகமாக நடைபெறக்கூடிய ஆட்சி. அது எல்லாத்தையும் தாண்டி அதிகமான தீண்டாமை கொடுமைகள், அதிகமான சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வுகள், அதிகமான வன்கொடுமை வழக்குகள், அதிகமான போக்சோ வழக்குகள் எல்லாம் பதியப்பட்ட ஒரு ஆட்சி இந்த ஆட்சி. இந்த ஆட்சி ஐம்பத்தோரு விழுக்காடு பேர் சாட்டிஸ்ஃபைடு சொல்றானா. கேட்கிறவன் கேனைனா இருந்தா கேடிவி தான் உலகத்திலே நம்பர் ஒன் டிவின்னு சொல்றானா. அந்த மாதிரி திமுக ஆட்சி ஐம்பத்தோரு விழுக்காடு பேர் பாராட்டி தள்ளுறானா. எவன்டா அந்த ஐம்பத்தோரு விழுக்காடு? எங்கடா இருக்கான் அந்த ஐம்பத்தோரு விழுக்காடு? அப்போ முழுக்க முழுக்க இந்த கருத்து கணிப்புல எந்த இடத்துலையும் உண்மைத்தன்மை இல்லை. எழுதி வைத்துக் கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தொடங்கப்பட்ட திமுக, அதிகாரத்துக்கு வந்த திமுக, ஆட்சியை தொடங்கின திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தன்னுடைய முடிவுரையை எழுதி கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல எங்க மாணவன் வெட்டி கொலை செய்யப்பட்டான், மீனவன் கொலை செய்யப்பட்டான், சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்டாரு, விஏஓ கொலை செய்யப்பட்டாரு, ஆத்துமணல கனிம வள கொள்ளையை தடுக்கர் கொலை செய்யப்பட்டாரு, காவலர்கள் தமிழ்நாட்டில் கொலை செய்யப்படுறாங்க. மதுரை பக்கத்துல வானூர்தி நிலையத்துக்கு போற வழியில சிவகங்கை சார்ந்த காவலர் வெட்டி கொலை செய்யப்படுறாரு. நேற்று உசிலம்பட்டியில மதுக்கடைக்கு பக்கத்துல ரெண்டு பேர் தகராறுல ஈடுபடுறான். அதை போய் தடுக்க போன காவலர் முத்துக்குமரன் என்பவர் வந்து கொடுமையான முறையில கல்லால் எரிந்து, எப்படி கல்லை தூக்கி எரிஞ்ச ஒரு காவலரை படுகொலை செய்யப்பட்டிருக்கான். ஒரு போலீஸ்காரங்களுக்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய, நாட்டின் பிரச்சனைகளை தடுக்கக்கூடிய, மக்களுக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடிய காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாத சூழலுக்கு நாடு தள்ளப்பட்டிருக்கிறது. சர்வ சாதாரணமாக வந்து அரை மணி நேரத்தில் ஏழு இடத்துல செயினை அறுத்துட்டு போயிட்டே இருக்கிறான். இங்கே ஆம்ஸ்ட்ராங் வெட்டி கொலை செய்யப்படுறாரு, சமூக ஆர்வல் வெட்டி கொலை செய்யப்படுறாரு. இவ்வளவு பெரிய சீர்கேடுகள் நடக்கிறது. நித்த நித்தம் மீனவனுடைய வலையை அறுத்துட்டு போறான், மீனவனை கைது செய்ய போறான், படகை அடிச்சு உடைக்கிறான், கேரளாலேருந்து வந்து குப்பையை கொட்டுறான், கேரளாலேருந்து நாயை இறக்கி விட்டு போறான், கேரளாலேருந்து மருத்துவ கழிவை கொட்டுறான், கேரளாலேருந்து வந்து மலையை வெட்டி வித்துட்டு போறான். எங்க பார்த்தாலும் டாஸ்மாக்ல ஊழல், ரேஷன் கடையில் ஊழல், டாய்லெட்ல ஊழல், எதை தொடங்கினாலும் ஸ்கேம் அப்படிங்கிற கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன், இதை தவிர எதுவுமே நடைபெறாத ஒரு ஆட்சியை ஐம்பத்தோரு விழுக்காடு பேர் ஏத்துக்கிறான், சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்றான்னு ஒரு கருத்து கணிப்பு சொல்றான்னா தமிழ்நாட்டு மக்களை அவன் அவமானப்படுத்துறான். இந்த கருத்து கணிப்புல Dmk இருபத்தேழு, விஜய் பதினெட்டு, எடப்பாடி பத்து, அண்ணாமலை ஒன்பதுன்றான்ல. இந்த கருத்து கணிப்புல ஏன் தெரியுமா நாம் தமிழ் சேர்க்கல? யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு போறாங்களோ அவங்கள மட்டும் தான் அந்த கருத்து கணிப்புல சேர்த்திருக்கான். ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆகணும், ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆகணும், அது மூலியமாக சி ஓட்டர் கம்பெனிக்கு வந்து டிஸ்மிஸ் கிடைக்கணும். சி ஓட்டர் கம்பெனி பணத்தை வாங்கி கொண்டு எவன் பணம் கொடுக்குறானோ அவனுக்கான கருத்து கணிப்பை நடத்தி கொடுத்துருக்கான். கொடுத்த பணத்துக்கு தகுந்த மாதிரியான கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கு. இல்லை யார் அதிகமாக ஃபண்ட் பண்ணிருக்காங்களோ அவங்கள முன்னாடி தள்ளிக்கிறான். மக்கள் களத்தில் இல்லாத, மக்கள் கூட நிற்காத, மக்கள் பிரச்சனைக்கு பேசாத, எதுவுமே தெரியாத அரசியல்னா ஓ ரொம்ப ஈஸியாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி மேடை போடுறது, கூட்டம் போடுறது, போராட்டம் பண்ணுறது, பரந்தூருக்கு போய் டெம்போட்டில் போய் கையாச்சிட்டு உங்க கூட நான் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு வந்து கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது. எல்லா கட்சியும் வந்து எங்களை பார்த்து பயப்படுது, திமுக எங்களை பார்த்து பயப்படுது, பாசிசம் எங்களை பார்த்து பயப்படுது. ஏன் எங்களை பார்த்து பயப்படுறீங்க? நாங்கள் எதுவுமே இல்லைன்னா எங்களை பார்த்து ஏன் அடக்குமுறைக்கு உள்ளாக்குறீங்க? எங்கள் கட்சியை என்ன அடக்குமுறைக்கு உள்ளாக்கிட்டாங்க? விஜய என்ன அடக்குமுறைக்கு உள்ளாக்கிட்டாங்க? கட்சிக்காரன் ஒருத்தன் வந்து பலூன் விட்டானாங்க, அந்த பலூனை காவல்துறை புடிங்கிட்டு போயிடுச்சாங்க. இதுதான் அடக்குமுறைன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஏண்டா பலூன்லாம் ஒரு அடக்குமுறையாப்பா? உன் வீட்டு பிள்ளைக்கு பலூன் வாங்கி கொடுக்க வக்கில்ல, ஆட்டோக்காரிக்கு ஐநூறு ரூபாயா மானங்கட்ட பஞ்சாயத்துங்கிற மாதிரி பலூனை புடிங்கிட்டு போயிட்டாருன்னு ஒரு பொதுச்செயலாளர் பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் அடக்குமுறைக்கு ஆளாயிட்டாங்கிறாரு. நாம் தமிழர் கட்சி பார்த்தா அடக்குமுறையில் ஒரு விழுக்காடு பார்த்தா தாவேக்காரன் டவுசர்ல மூத்திரம் போயிடுவான். என்ஐஏ ரெய்டு, குண்டர் சட்டம், என் மேலே பதினோரு வழக்கு, வண்டி அடைச்சு உடைச்சாங்க, செல்போனை பறிச்சு மிரட்டினா இப்போ வரைக்கும் வழக்கு போட்டுருவோம், தூக்கிடுவோம் அப்படின்னு மிரட்டிட்டு தான் இருக்கு காவல்துறை. அதே போல வந்து நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு பொறுப்பாளரும் மீம் போட்டதற்காக, யூடியூப்ல பேசியதற்காக, ஃபேஸ்புக்கில் பதிவு போட்டதற்காக போராட்டம் ஒவ்வொரு கட்சியினுடைய மாவட்ட செயலர் மேல, மண்டல பொறுப்பாளர் மேல, பேச்சாளர் மேல அவ்வளவு வழக்கு. ஜெயிலுக்கு போகாத பேச்சாளரே நாம் தமிழர் கட்சி கிடையாது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த நூறாண்டு காலத்துல அதிகமான அரசியல் ரீதியான வழக்குகளை சிறையில் இருந்த ஒரே தலைவர் அண்ணன் சீமான் தான். என் மீனவனை தொட்டா உன் மாணவனை தூக்குவண்டா அப்படின்னு ஆறு மாசம் ஜெயிலு. பிரபாகரனை சொந்த அண்ணன்னு சொன்னதற்காக மூணு மாசம் ஜெயிலு. இந்தி இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டாருன்னு சொல்லி ஈழத்தை ஆதரித்ததற்காக மீண்டும் மூணு மாசம் ஜெயிலு. இப்படி ஒரு வருஷத்துல தொடர்ச்சியா சிறைப்பட்டு எந்த தலைவனும் இருக்க மாட்டான். கருணாநிதி போன ஜெயில் வேற, அண்ணாதுரை போன ஜெயில் கால அந்த காலகட்டம் வேற, சிறை நிரப்பு போராட்டங்கள் நடந்த காலகட்டம் வேற. ஆனால் இன்னைக்கு இருக்க சிறை மிக கொடுமையான சிறை. அந்த சிறையை நிரப்பி தான் கட்சி வளர்ந்துக்குது. நாங்கள் எஃப்ஐஆருக்கு அஞ்ச மாட்டோம், ஜெயிலுக்கு அஞ்ச மாட்டோம். யார் ஆதவ் அர்ஜுன் அஞ்சு நாள் உள்ளதுக்கு போட்டால் டவுசர் நனைஞ்சு ஓடியாந்துருவான். இன்னும் களத்துக்கே வரல, மக்கள் பிரச்சனை சந்திக்கல. நீ மக்கள் நீ வந்து ப பனையூர்லேருந்து இறங்கி வந்துட்டு என்னை அடக்குமுறைக்கு உள்ளாக்குறாங்க, என்னை கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொன்னால் நியாயம் இருக்கு. வெளியே வரல, வெள்ள நிவாரணமா பனையூருக்கு வாங்க, யாராவது கள்ள யாராவது செத்து போயிட்டாங்க பாடியை கொண்டு வாங்க பனையூருக்கு, நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் அழுது அனுப்புறேன் அப்படிங்கிற மாதிரி பனையூர்லேயே உட்காந்துக்கிட்டு இவர் நான் வந்து என்னை அடக்குமுறைக்கு உள்ளாக்குறாங்க, என்னை மக்களை சந்திக்க விட மாட்டாங்க. என்ன சந்திச்சிங்க? ஒரு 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 துண்டறிக்கை ஒரு எழு எழுதினாப்புல எழுந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் இதை கொண்டு போய் புஷியானது கொடுத்தாரு, கைது பண்ணி மண்டபத்தில் வச்சாங்க. அப்போல்லாம் எங்களை ஒரு நூறு தடவை வச்சிருக்காங்க மண்டபத்தில். இந்த மண்டபம் கைது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து நூறு தடவை உட்காந்துருப்போம். காலையில் கைது பண்ணி மாலை விடுறது. யோ உள்ள தூக்கி வச்சு அவ்வளவு கொடும் சிறையில் வெயில், மழை, புயல், கொரோனா எல்லாத்துலேயும் ஜெயிலில் கிடந்தாச்சு. அப்படிப்பட்ட சிறையை பார்த்துட்டு அரசியல் பண்ணுறோம். ஆனால் நீ என்னடான்னா பொத்துனாப்புல பவுசா உட்காந்துக்கிட்டு ஒரு பத்திரிகையாளர் போயிட்டு விஜய்கிட்ட கேட்டாப்லையாங்க, என்ன தம்பி நீங்கள் முன்னாடி மாதிரி இல்லையே, இப்போ நல்லா பேசுறீங்களே அப்படின்னா, எவ்வளோ படம் நடிச்சிருக்கேன் பேச மாட்டேனா அப்படின்னாராம். அதாவது நான் எத்தனை புத்தகம் படிச்சிருக்கிறேன், எவ்வளோ மக்கள் போட்டத்தை சந்திச்சிருக்கிறேன், எத்தனை தலைவரோட பேசியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, எவ்வளோ படம் நடிச்சிருக்கேன். அப்போ அவர் படம் நடித்தது மட்டும்தான் அவருடைய ஒரே ஒரு என்ன சொல்றது கிரெடிட்டாக, அவர் ஒரே ஒரு அவருடைய பெருமையாக, அவருடைய தகுதியாக, அவருடைய திறமையாக நினைப்பதை படத்தை தான். நேற்று கூட என்ன பண்றாரு, ஏன் முதலமைச்சர் பேரை சொல்ல மாட்டாரு சொல்ல மாட்டாருன்னு சொல்றாங்க. இப்போ சொல்லிட்டேன் பார்த்தீங்களா, லியோ பார்க்கணும் லியோ பார்க்கணும்னு சொன்னீங்க, பார்த்துட்டீங்களா? அதாவது இவர் மனசுல அவர் என்ன டக்குன்னு எல்லாருக்கும் வந்து காதுல முளைச்சிருக்கும், அவருக்கு நெத்தியில முளைச்சிக்குதா அவர் நினைச்சிட்டு இருக்காப்ல. மொத்தத்தில் இந்த கருத்து கணிப்பின் மூலமாக ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்காகவும், அந்த கூட்டணிக்குள்ள விஜய் பெரிய ஒரு லீடர் மாதிரி காட்டுவதற்காகவும், திமுகவுக்கு வந்து ரொம்ப இறக்கி காட்டினா திமுக காரன் கொதிநிலைக்கு போவான் அப்படிங்கிறனால கொஞ்சம் பொத்தாம் பொதுவாக இருபத்தி ஏழு போட்டு விட்டு மீதியை வந்து பூசி முழுவனாப்பில் பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் செய்த ஒரு கருத்து கணிப்பு தான் இந்த கருத்து கணிப்பாக பார்க்க முடிகிறது. இதில் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் நீங்கள் நாம் தமிழ் கட்சியை புறக்கணிங்க, என்டிகேன்னு ஒன்று இல்லைன்னு காட்டுங்க, ஏன் மைனஸில் கூட காட்டுங்க. மக்கள் களத்தில் மக்களுக்காக, மீனவர்களுக்காக, சாதிவாரி கணக்கெடுப்பிற்காக, மருதமலை முருகன் கோவிலில் தமிழில் அர்ச்சனை நிகழ்த்தப்படும் என்பதற்காக நீதிமன்றத்தில் வழக்காடி வென்று நாம் தமிழ் கட்சி வந்திருக்கிறது. இப்பொழுது மேல்பாதி திரௌபதியம்மன் கோயிலை பூட்டை உடைத்து ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்த போறோம் என்று நாம் தமிழ் கட்சி தலைவர் சீமான் அறிவிச்சிருக்காரு. வைத்தியநாத ஐயருக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்த போகிற தலைவராக அண்ணன் சீமான் இருக்க போறாரு. இப்படி தொடர்ச்சியா மக்கள் களத்துல நாம் தமிழ் கட்சி நிற்குது. மக்கள் நாம் தமிழ் கட்சி அங்கீகரிக்கிறானா இல்லை அங்கீகரிக்க மறுக்கிறானா என்பதை தேர்தல் முடிவுகள் சொல்லும். C voter, A voter, B voter இந்த கருத்து கணிப்புகளை நம்பி நாம் தமிழ் கட்சி களத்தில் நிற்கல, மக்களை நம்பி நிற்குது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.